ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டொமேட்டோ ஜெரி பழம் வச்சு தான் ஒரு சாம்பார். அதுக்கு நான் பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கொத்தமல்லி, பருப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயம், பூண்டு சேர்த்து வேக வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஜெரி பழம் வந்து உங்களுக்கு கடைகளில் கிடைக்கும். அதாவது இது டொமேட்டோ ஜெரின்னு சொல்லுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து நல்லா பொழந்துட்டு நல்ல காரக்குழம்பு வச்சாலும் நல்லாயிருக்குங்க. இந்த மாதிரி பொழந்து விட்டுருக்கேன். இந்த சாம்பார் வைக்கும்போது நம்ம வந்து புளி சேர்க்கக்கூடாது. இது ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் தக்காளி சிமிழ் குழம்புன்னு வைப்பாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பக்கம் டொமேட்டோ செரியோட இந்த பக்கம் முருங்கைக்காயும் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த பருப்பு சாம்பார் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பக்கம் எண்ணெய் காயுதுங்க. கடுகு, சீரகம், கொஞ்சமாக வெந்தயம் வெடிக்கட்டும். கருவேப்பிலை, முருங்கைக்காய், அதோட எடுத்து வச்ச ஜெல்லி. ஒரு மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை காய்கறிகளோட சேர்த்து வேக வைக்கக்கூடாது, வதக்கி தான் சாப்பிடணும். இது நல்லா ஓரளவு வதங்கி வரட்டும். முழு முழு பழமாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். நசுக்காதீங்க, அப்படியே வதங்கட்டும். இது பார்த்தீங்கன்னா நேற்று ஒன்றரை மாதத்துக்கு வரக்கூடிய சாம்பார் பொடி அளவுகளோடு சொல்லியிருந்தேன். ரொம்ப கமகமன்னு இதில் ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் சேர்த்துருப்பேன், சோம்பு. அது சேர்த்து நம்ம பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு கல்யாண வீட்டில் நான் பார்த்தேன், அவங்க சொல் சொன்னது தான் இது. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த இதுக்கு நம்ம புளி சேர்க்கக்கூடாது. இதை பார்த்தீங்கன்னா தண்ணி விட்டு கரைச்சிட்டு இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து பருப்பை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. பெருங்காயம் சேர்த்து தான் வேக வச்சுருக்கேன். நல்லா கொஞ்சம் கொதிக்கும் போது நம்ம இந்த பருப்பை சேர்க்க சேர்த்துக்கலாம். கொதிக்கட்டும், பார்க்கலாம். நேற்று அந்த வீடியோவை போய் பார்த்துட்டு வாங்க. ரொம்ப கம கமன் வாசனை அடிக்கும். ஒரு கல்யாண வீட்டில் ஒரு ஐயர் சொன்னது தான். கொதிக்கட்டும். கொதிச்சோன்னே நம்ம பருப்பை சேர்த்துக்கலாம். இப்போது கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது பருப்பை வேக வச்சு பருப்பை சேர்த்துக்கலாம். இதுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் எதுவும் போட வேண்டாம், வெறும் சாம்பார் பொடி.
கலந்து விட்டு இப்போ பார்த்திங்கன்னா இதில் நம்ம முழுசு முழுசாக போட்டுருக்கோம் இல்லைங்களா டொமேட்டோ செரி, அதை எல்லாமே அரை வைக்காடில் வெந்து வரும். நம்ம கொஞ்சம் வதக்கியிருக்கோம். கொதி வந்தோடனே நம்ம இறக்கிட்டா சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் பார்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய்த்தூள் எதுவும் சேர்க்க வேண்டாம். இது இதிலேயே கொதித்து வரட்டும். இப்போ இது கொதிச்சிட்ருக்கு. கொதிச்சிட்ருக்கும் போதே இது ஆப்ஷனல் தான், ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. கொதிக்கட்டும், நல்லா கொதிக்கட்டும், நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா டொமேட்டோ செர்ரி சாம்பார் கொதிக்க ஆரம்பித்தாச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நல்லா நடுவுலையும் அந்த கொதி வரணும். இப்போ கொதிச்சாச்சு, நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பராக டொமேட்டோ செரி சாம்பார் ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் காரக்குழம்பு, குங்கும தக்காளி சிமிழ் குழம்புன்னு கூட பண்ணுவாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். நாளைக்கு அதை நான் அப்லோட் பண்ணுறேன். சூப்பரான டொமேட்டோ செரி சாம்பார் ரெடி ஆகிடுது. இதுக்கு ஒரு நாலு இட்லி வச்சு நம்ம சாப்பிட்லாங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுது டொமேட்டோ செரி குழம்பு சாம்பார். அதோட இட்லியும் சூப்பர் காம்பினேஷன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.